ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலம்தானே? இந்த வீடியோவில் நான் ஒரு அதிசயமான வில்லியை பற்றி சொல்ல போகிறேன். ஆனால் முழுசாக அவளுக்கு அப்படி ஒரு முத்திரையும் குத்த முடியாது. ஏன்னா அவள் திருமண தெய்வமும் கூட. இவளை கொண்டாடினால் திருமண தடை நீங்கி கல்யாணம் கைகூடுமாம். என்னம்மா நீங்கள் ஆரம்பத்திலேயே இப்படி குழப்பினா என்ன அர்த்தம் என்று செல்லமாக நீங்கள் எரிச்சலோடு புருவத்தை உயர்த்துவதும் இங்கிருந்தே எனக்கு தெரிகிறது. ஆனால் இதற்கெல்லாம் பேசிக்காக ஒரே ஒரு காரணம்தாங்க. அதுதான் நம்ம பாரத தேசத்தின் யூனிட்டி இன் டைவர்சிட்டி. அதாங்க வேற்றுமையில் ஒற்றுமை. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஹோலி பண்டிகையை வடநாட்டில் விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள். சிவன் பார்வதி திருக்கல்யாணம் நடந்ததென்னவோ இமயமலையில். ஆனால் நம் மாமுனி அகத்தியர் அக்காட்சியை பொதிகை மலையில் கண்டவர். இதுலேருந்து நாம் ஒன்றை தெரிஞ்சுக்கிறோம், அதாவது லைவ் டெலிகாஸ்ட்டு அப்போவே இருந்ததுன்னு. இப்போ கொஞ்சம் நார்த் சைடு போவோம். அங்கே ஹோலி பண்டிகையை இரண்டு விதமாக கொண்டாடுகிறார்கள். ஹோலிகா என்பவள் நம்ம பிரகலாதனுக்கு அத்தை, அதாங்க ஹிரண்யகசுபுவின் அன்பு சகோதரி. அவளுக்கு ஒரு வரம், தீக்குள்ளே இறங்கினாலும் தீ அவளை ஒன்றும் செய்யாது. அதற்கு காரணம் அவள் வரமாக பெற்ற போர்வை ஒன்றுதான். நமக்கே நல்லா தெரியும், அப்பா எவ்வளவு வற்புறுத்தியும் மகன் பிரகலாதன் நாராயணனே எம்பெருமான், அவனை தவிர வேறு கடவுள் எவரும் இல்லை என்கிறான். இதனால் எரிச்சலடைந்த இரண்யன் தன் அன்பு சகோதரியிடம், ஹோலிகா, நீ உன் மருமகன் பிரகலாதனுடன் தீக்குள் இறங்க வேண்டும் என்று கெஞ்சுகிறான். வேறு வழியே இல்லாமல் அவளும் தீயில் இறங்க, அன்றலர்ந்த தாமரை போல் பிரகலாதனும், அதற்கென்ன அத்தை, நாம் இருவரும் சேர்ந்தே தீக்குளியல் போடலாம் என்று சொல்லி ஓம் நமோ நாராயணாய என்றதும் உடனே ஹோலிகாவிடமிருந்த போர்வை சட்டென்று பிரகலாதன் மீது விழ ஹோலிகா சாம்பலானாள். இது சம்பவம். இதைத்தான் ஹோலி என்கிற பெயரில் அவளது மரணத்தை விழாவாக கொண்டாடுகிறார்கள். இவளை வில்லியாக கருதுகிறார்கள். ஆனால் மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஆந்திரா, குஜராத் மற்றும் கர்நாடகா இந்த மாநிலங்களில் வசிக்கும் ஹோலிஸ் என்ற பிரிவை சேர்ந்த மக்கள் இவளை திருமண தெய்வமாக கொண்டாடுகின்றனர். இவளுக்கு இங்கே ஹவுல் மாதா என்று பெயரிட்டு அழைக்கின்றனர். இப்போ எப்படி அவங்க அவளை ஆராதிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க நேயர்களே.
பாக்கு மரம் அல்லது மாமரத்தண்டை வெட்டி அதில் ஹோலிகாவோட உருவத்தை வரைவாங்க. அவளுக்கு அணிவிக்கக்கூடிய புடவைக்கு நவ்வாரி என்று பெயர். அதன் பிறகு பலவிதமான ஹாரங்கள், நெக்லஸ், செயின் எல்லாம் அணிவித்து மலர்களை பிறை வடிவத்தில் மாலையாக கட்டி சூட்டுகிறார்கள். மொத்தத்தில் ஹோலிகாவிற்கு மணப்பெண் அலங்காரம். அன்று இனிப்பு பண்டங்கள், போளி, அதிரசம், தேன் சேர்த்த உணவு சமைப்பார்கள். வெங்காயம் பூண்டு மசாலாவிற்கு நோ. அதைத்தான் ஹோலிகாவிற்கு நைவேத்தியமும் செய்வார்கள். நள்ளிரவில் எல்லோரும் நடனமாடுவார்கள். மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டோடும். பிறகு ஹோலிகா தகனம் என்றொரு சடங்கும் நடைபெறும். அப்போது பெண்கள் மண் பானைகளில் புனித நீர் சுமந்து வந்து ஹோலிகா சிலை மீது தெளிப்பார்கள். பின்பு அவளை ஏழு பிரதட்சிணங்கள் செய்வார்கள். பிறகு பசும் சாண வரட்டி மற்றும் மரக்கட்டைகளை வாசனையான இலை சிலையை சுற்றிலும் வைத்து பூசாரி தீ மூட்டுவார். இதிலிருந்து வெளியேறும் புகையானது சுற்று வட்டாரங்களில் உள்ள தீய சக்திகளையும் முன்னர் செய்த பாவங்களையும் விரட்டும் என்று திடமாக அவர்கள் நம்புகிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா பசுஞ்சாண வரட்டி மற்றும் சந்தனக்கட்டை போன்ற அந்த மாதிரி மரக்கட்டைகளை எரிக்கும் பொழுது தோன்றும் புகை காற்றினால் ஏற்படும் ஏர் பொல்யூஷனுக்கு நல்ல மருந்து தானே? இதை அறிவியல் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லைங்க, சிலை எரிஞ்ச உடனே அந்த சாம்பலை எடுத்து வந்து மீன்பிடி படகுகளில் தூவுவார்களாம். இதனால் லக்ஷ்மி கடாட்சம் நிறையும், தொழில் சிறப்பாக நடக்கும் என்று உறுதியாக நம்புகிறார்கள். இன்னொன்று கூட இருக்குங்க, இந்த சாம்பலை இட்டு கொண்டால் குழந்தை பேரு நிச்சயமாம். ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆனால் எல்லாவற்றிற்கும் காரணம் நம்பிக்கை தாங்க. இறைவனை வணங்குவதன் மூலம் இயற்கையை வணங்கி எப்போதும் இயற்கையோடு இயைந்த வாழ்வை வாழ வேண்டும் என்பது தாங்க நம் பாரத மக்கள் தெரிந்து அறிந்து புரிந்து வைத்திருக்கும் உண்மை. எனவே ஹோலிகா என்பவள் வில்லி மட்டுமல்ல, வணங்கும் தாயுமாகிறாள். நேயர்களே, வீடியோ பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.